Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14-03-2025 Kerala Lottery Guessing Numbers Nirmal Lottery NR 423வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்னியா நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன போன வாரம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷயா, தென் வந்து கார்னியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 696 வந்திருக்குங்க. இன்றைக்கி நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 697, 697. ஸோ இதோட பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நம்ம அது எப்படி நம்ம கெஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி 13-3-2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து 824 501 அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 501 படி நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அதனால் மறக்காமல் உங்களோட ஆதரவை கொடுத்துருங்க. ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்க. அதை சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளாஸ் பார்த்துடலாம். 501 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் மோஸ்ட் ரிசல்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 331 கொடுத்துருக்கோம். 1 வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லை அழகாகவே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 0 யூஸ் பண்ணியிருக்கோங்க, 905. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 5ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாற்றம் இல்லை, அருமையாக வின் ஆயிருக்குங்க. அதே மாதிரி காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் சொல்லியிருந்தோம் 9 0க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான சான்சஸ். பி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அது இல்லாமல் 5ஓட காம்பினேஷன் சூப்பராக வின் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. ஸோ இங்கேயும் இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்குள்ளே வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இது வரல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி நம்பர் 05ங்கிற நம்பர் நம்ம அழகாக கொடுத்துருக்கோங்க. 05 சூப்பராக வின் ஆயிருக்கு பாக்ஸ் நம்பர். அப்போ 5 0 இருந்தாலும் ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக தட்டிடுங்க, மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸை கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ண சொல்லுவோம். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 508 வந்து வந்துருக்குங்க. 5 0 வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். ஸோ ஓரளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். ஸோ இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுங்க, எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க, மறக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலர் ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 432 442 கொடுத்துருக்கார்.
முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா 791 கொடுத்துருக்காரு. 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு, கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர். அதே மாதிரி 0 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்ட்லேயும் வின் ஆயிருக்குங்க. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 286. கண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 301 வேறு லெவல். உண்மையாலுமே அருமையாக தட்டியிருக்காருங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அழகாக பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காரு 100%. உண்மையாலுமே சூப்பர் கண்ணன், ரொம்ப நன்றி கண்ணன். அதே மாதிரி ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 438 43 34 24ங்கிற நம்பர் கொடுத்துருக்காரு. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர் உண்மையாலுமே. அதே மாதிரி கந்தசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவரும் பி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான 0 கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் நண்பா. அடுத்து சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா 5ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0த்தோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர். அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஓட காம்பினேஷன் 365 கொடுத்துரு, 5ஓட காம்பினேஷன் சூப்பர் வின். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல்னாலுமே 0த்தோட காம்பினேஷன் பி போர்டு அழகாகவே சக்ஸஸ்ஃபுல் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே அருமைங்க. Thanks நண்பா. அடுத்து முத்துச்செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0த்தோட காம்பினேஷன் 5ஓட காம்பினேஷன் இருக்குது. உண்மையிலே சூப்பர். திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா 320 326 கொடுத்துருக்காருங்க. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் 0 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போல் சூப்பராக விட்டு அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அருமைங்க. அதே மாதிரி 1ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு. நன்றி நண்பா. சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4 ஆல் போர்டில் 247 473 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 1ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி ரிவர்ஸில் இருந்தாலும் பிசி அழகாக வந்து பாஸ் ஆயிருங்க. உன்னால thanks நண்பா. ஜெகந்தன் வந்து பார்த்தீங்கன்னா 372. குமுதா வந்து பார்த்தீங்கன்னா 273 கொடுத்துருக்காங்க. ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0த்தோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே அருமை நண்பா. Thanks நண்பா. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துருக்கிறீங்க. சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிசி வந்து 64 வின் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. Thanks நண்பர்களே. இதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்த ரிசல்ட்டுக்கு 64 வின் பண்ணியிருக்கேன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட கேட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுங்க. கொஞ்சம் ஏதாவது மாடுலேஷன் பண்ணணும்னு சொன்னாலும் அதை கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம மாற்றி போடலாம் வீடியோவை, மறக்க வேண்டாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக நம்ம போடுற வீடியோ தான். இது வந்து யாரோட மனசை புண்படுத்துறது இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C number வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு க்ரூஷியலாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. டபுள்ஸில் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறனால ஏ போர்டில் 7 2, பி போர்டில் 7 4, சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 3க்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன். உங்களோட கால்குலேஷனில் இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் நம்பருக்கு அதிக சான்சஸ் இருக்குது. 254 இந்த மாதிரி கேட்டகரியில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 2ம் 7ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க பவர் நம்பரில் 2 9க்கும் அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 5 வந்தால் 9 0, அடுத்து வந்து 2, ஸோ 7, இந்த மாதிரி கேட்டகரி அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பரில் 0168ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பரை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் 697 ட்ரான் நம்பர், நாளைக்கத்தோட ட்ரான் நம்பர். ஏன்னா 15ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரான் நம்பரை பேஸ் பண்ணி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மோஸ்ட்லி டேட்டு பேஸ் பண்ணி அடிப்பாங்க. அது எப்படின்னு சொல்கிறேன்னா ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 697, இந்த 697க்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படிங்கிறனால நம்ம முன்னாடி 9 கொடுத்துருக்கோம். 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பவர் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சாரி, டபுள்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வரக்கூடான வாய்ப்புகள் சொல்லியிருக்கோம். 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர் நம்ம வச்சுருக்கோங்க. இந்த கனெக்ஷன் நம்பர்லேருந்து ரெண்டையும் கூட்டிட்டோம் அப்படின்னாக்க 15 வருது. இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 16 வருதுங்க. அப்போ இது ரெண்டையும் கூட்டினோன்னா 6, இது ரெண்டையும் கூட்டினோன்னா 7 வருது. லாஸ்ட்டாக ஃபைனல் டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னாலும் 6 நிற்கும், இங்கே 7 நிற்கும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க 13ன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 5 வருதுங்க. அப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஓட டிசிஷன்லேயே வந்து நிற்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இம்பார்ட்டன்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 6 7ங்கிற நம்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் இன்றைக்கும் இம்பார்ட்டண்ட்டாக அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம 2 நம்பர் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ல் 2 குறைச்சிட்டோம்னாக்கு 5ல் 5 குறைச்சோம்னா 2 வந்துடுதுங்க. அதே மாதிரி 7லேருந்து 6 போச்சுனாலும் 7லேருந்து 5 6லேருந்து 5 போச்சுனாலும் 1க்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 2க்கும் மறுபடியும் ஒரு சான்சஸ் இருக்குங்க. அப்போ இந்த 4 நம்பர் வந்து பார்த்தீங்க 5 நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த 5 நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பினேஷனில் நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் 775 243 372 547 227 935 291 695 182 825 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா C board, B board, A board என்ன போர்டுக்கு வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 வந்தால் 3 வரக்குண்டான வாய்ப்பும், 1 வந்தால் 9 வரக்குண்டான வாய்ப்பும், 1 வந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 7 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வித்து 7ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டபுள்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி 1 வந்தால் 3 வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 243 வரதுக்குண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 0 வந்தால் 0 வந்தால் 7 வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே இருக்கிற நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து பார்த்தீங்க 8 8ங்கிற நம்பர் 825. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க 775 டபுள்ஸ் நம்பர். ஸோ மோஸ்ட்லி இன்றைக்கி நம்ம டபுள்ஸ் நம்பர்ஸ் தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதில் வந்து பார்த்தீங்க 935, 291 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஏதாவது ஒரு நம்பர் எடுக்கலைன்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட என்னோட கணக்குகள் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருக்கும், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துற நண்பர்களே, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். இன்றைக்கி கொடுக்குற நம்ம கேலண்டர் கெஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14-3-2025 தேதிப்படி 575, 143, 227க்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் ஒரு நம்பர் அடிக்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு பாஸ் அடிக்கிறது சான்சஸ் அதிகமாக இருக்குது. 143 நம்பர். அப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம என்னென்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 775 கொடுத்துருக்கோம், 143 கொடுத்துருக்கோம், 227, 935, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 825. ஸோ இந்த கேட்டகரியில் நம்பரை இருக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நம்ம விட்டு போன நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறோட காம்பினேஷன் மட்டும் விட்டு வச்சுருக்கிறோம். இந்த ஆறோட காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லிட்டும் நம்ம வைக்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஆறோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரேராக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா 5 வந்தால் ரிப்பீட்டடாக 5 வந்துக்கிட்டே இருக்கும். அது சி நம்பரில் இருந்துன்னா 5 ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கும். 5 வந்து 6 வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 நீங்கள் ஆட் பண்ணணும்னு சொன்னால் ஏ டிஜிட்டில் ஆட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏ போர்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி இந்த கால்குலேஷன் 775, 143, 227, 935, 825. ஸோ இந்த காம்பினேஷன் 298, 755, 712, 537, 742, 232. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன், அதுவும் இல்லாமல் இந்த கிராஸ் கால்குலேஷன் 738, 542. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் 712 இந்த மாதிரி கால்குலேஷன் யூஸ் பண்ணுங்கள். 747 எடுக்கலாம். அதே மாதிரி 235 எடுக்கலாம், 925 எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 10% இதில் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 755 கொடுக்கலாங்க. லாஸ்ட்டு ஃபினிஷிங் நம்பர்ஸ் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 542, 542ங்கிற நம்பர் எடுக்கிறேன். அடுத்து 298ங்கிற நம்பர் எடுக்கலாங்க. 143ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன். அப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 4 நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்குள்ள அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், பயனற்றதாக இருந்தால் தாராளமாக விட்டுறலாம் நண்பர்களை, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7 2 8க்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மறக்க வேண்டாம். 7 2 8 இது கூட காம்பினேஷன் பண்ணி அடிக்கிறீங்க அப்படின்னா 5 6 அடிச்சுக்கோங்க. இந்த 2 நம்பருக்கு பதிலாக வர்ற நம்பர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5க்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஏசி கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பரில் இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் 57 14 82 43 24 22 77 91 25 18க்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்றைக்கி நான் டபுள்ஸ் நம்பர்ஸ் தான் நம்ம கொடுக்குறோங்க. அதே மாதிரி 2 5ஓட காம்பினேஷன், 5 7ஓட காம்பினேஷன், 2 4ஓட காம்பினேஷன். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் 2 4ங்கிறத அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 4 3ங்கிறத செலக்ட் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படிங்கிற சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.